வணக்கம். திருக்குறள்: அடுக்கி வரினும் அழிவிலா உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது திருக்குறள். பொருள்: இடைவிடாது துன்பம் வரினும் தனது மனதிற்ப விடாதவனிடம் துன்பம் துன்பத்தில் பட்டு அழியும். மனதிற்பம் உடையவனிடம் துன்பம் படுதோல்வி அடையும். திருக்குறள்வர் என்ன சொல்றாருன்னா, மன உறுதியோட ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறவங்க கிட்ட எப்பேற்பட்ட துன்பம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாலும் அந்த துன்பம் துன்பப்பட்டு ஓடிருமா. அந்த மன உறுதி அதிகமா இருக்கிறவங்க கிட்ட எப்பேற்பட்ட துன்பமும் படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைய நாளுடைய திருக்கணித பஞ்சாங்கம்: சுபகிருது வருடம் தை மாதம் நான்காம் தேதி, உத்தராயண காலம், புதன்கிழமை, அனுஷம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டோடு முடிகிறது. ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இந்த கேட்டை நட்சத்திரம் நாளை மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. தேய்பிறை ஏகாதசி திதி இன்று இரவு நாலு மணி இன்று மாலை நாலு மணி பதிமூணு நிமிடத்தோடு முடிகிறது. நாலு மணி பதினாலு நிமிடத்திலிருந்து தேய்பிறை துவாதசி திதி ஆரம்பிக்குது. இந்த துவாதசி திதி நாளை மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நாளுடைய விசேஷம், இன்னைக்கு குரு பார்த்த மங்களகரமான நாள். சந்திரனை குரு முழுமையா பார்க்குறாருங்க. இந்த நாள் சபலா ஏகாதசி, விரதம் இருக்கிறதுக்கு மிக சிறப்பான நாள். நம்ம பெருமாள் கோவில் போய் பெருமாளை வழிபட்டு இன்னைக்கு உ- உணவு விரதம் இருந்தால் நம்ம வேண்டிய விரம் உறுதியே கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் அதிகமாகும். இந்த நாள் புதன்கிழமையில கேட்டை நட்சத்திரம் வருவதும் ஆஹ், அனுஷ நட்சத்திரம் வருவதும் புதானுராதா சொல்லுவாங்க. ரொம்ப மங்களகரமான நாள் இதுவும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள், திருமணம் செய்யக்கூடிய நாளாகவும் வந்திருக்கு. இந்த நாள் நம்ம செய்யக்கூடிய எல்லா ஒரு நல்ல காரியங்களும் மிகப்பெரிய வெற்றி அடையும். இன்றைய சந்திராஷ்டமம் ராசிக்காரங்களா கரெக்டாக மேஷ ராசி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் வந்திருக்கு. ஆங்கில தேதி ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய நாள் அனைவருக்கும் மங்களம் உண்டாகட்டும்.